நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு 19வது பகுதிக்கு வந்திருக்கோம். உங்கள் கையில் உங்கள் வாழ்க்கை. உங்களுடைய கையிலே உங்களுடைய வாழ்க்கை ரேகையாக மேடுகளாக அமைந்துள்ளது. அதில் அருள் ரேகை, அருள் வளையம், புதன் வளையம், சனி வளையம், இந்த மூன்று வளைவான ரேகைகளை பற்றி மிக சிறப்பாக சிறப்பு விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். இப்போ நம்ம கையை பொறுத்தவரை நிறைய ரேகைகள், மேடுகள் என்பது உங்களுடைய மனதின் ஆசைகளை, என்ன அலைகளை எவ்வாறு, இப்போ சுக்கிரமேடு உயர்வாக இருக்கு, ஆசை அதிகமாக இருக்கிறது, எல்லா பொருள்கள் மீதும் ஆசை அதிகமாக இருக்கிறது. குரு மேடு உயர்வாக இருந்தால் அதிகாரமுள்ள ஒரு பதவி, மடாதிபதிகள், அதாவது உபதேசம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலை, அவங்க செய்கிற வேலைக்கு கீழே ஒரு 5-6 பேர் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ சனி மேடுனா வேலையில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். சூரிய மேடுனா புகழை விரும்பக்கூடியவர்களாக, வெளிச்சத்தை விரும்பக்கூடியவர்களாக, வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த சூரிய ரேகை இருக்கும். சூரிய ரேகை கண்ட வயது முதல் உங்களுடைய வாழ்வு வெளிச்சத்துக்கு வந்துவிடும். புதன் மேடுனா வியாபாரத்தை குறிக்கக்கூடியது, வியாபாரி, பேச்சு திறமை. அதே மாதிரி செவ்வாய் மேடுனா சேவை சார்ந்த துறை. சந்திர மேடுனா உங்களுக்கு பிரயாணத்தை குறிக்கக்கூடியது, கற்பனை கதையை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ராகு மேடுனா நன்மையும் தீமையும் கலந்து செய்யக்கூடியது. கேது மேடுனா முன்னோர்களை பற்றி கூறக்கூடியது, முன் ஜென்மம், வாழ்க்கையினுடைய முடிவை காண்பிக்கக்கூடியது. இப்போ நம்ம கையில உள்ள ரேகைகள், மேடுகள் எல்லாம் வாழ்க்கையினுடைய உந்து சக்தியை குறிக்கிறது. ரேகைகள் அதை முடித்து வைக்கின்றன. எவ்வாறு ரேகை ஓடினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது இந்த ரேகையை வச்சு. இப்போ அருள் ரேகைங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அருள் ரேகை, அருள் வளையம், சுருள் ரேகை, ஞான ரேகை அப்படின்னா, இப்போ நம்ம சந்திரன் வீட்டிலேருந்து புதன் வீட்டுக்கு இப்படி வானவில் மாதிரி இப்படி வளைஞ்சு போகும். இன்னும் கூட வளைஞ்சு கூட போகும், சரிங்களா? இப்படி வளைவாக இந்த புதன் வீட்டிலேருந்து இப்படி சந்திரன் வீட்டுக்கு இப்படி வளைஞ்சு போகும். இந்த மாதிரி ரேகை உங்களுடைய கையில் இருந்தால், யாருடைய கையில் இருந்தாலும் அவர்களுக்கு ஆன்மீக எண்ணம் இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும், ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். மத தலைவர்கள், மடாதிபதிகள், மக்கள் சேவை செய்யக்கூடிய அரசியல் பெரிய நிபுணர்கள் அவங்க கையிலையும் இருக்கும். யார் கையில இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். முக்காலத்தையும் உணரக்கூடியவர்களாக இருப்பார்கள். நேற்று என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு தெரியும், இப்பொழுது என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும், இனி என்ன நடக்க போகிறது எதிர்காலத்தை கூட மனதில் அந்த எழும் அவங்களுக்கு ஒரு காலத்தை, இந்த காலத்தை, அடுத்த காலத்தை, அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது நினைத்தவுடன் உங்களுக்கு எதிர்காலத்தில் இது நடக்க போகுது, பூகம்பம் வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, இந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, மழை பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு நன்மையும் தீமையும் காலத்தை கணக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு அருள் வாக்கு சித்தராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அருள் வாக்கு அது வந்து இந்த புதன் சந்திரமேட்டிலிருந்து புதன் மேட்டுக்கு போகுது இல்லையா? சந்திரன் மனோகாரகன், மனதினுடைய ஆசைகள், ஹார்ட், இதயம் இருக்கு இல்லையா? ஒரு நல்ல ஒரு அற்புதமான இதயமா இருக்கும். அந்த மாதிரி இதயம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நபரை பார்க்கிறோம், பார்த்தவுடன் இவர் நல்லவரா கெட்டவரா என்று நினைத்த மாத்திரத்தில் நேற்று என்ன செய்தார், இன்று என்ன செய்கிறார், நாளை என்ன செய்ய போகிறார் என்பதை முக்காலமும் உணரக்கூடிய அருள் வாக்கு சொல்லக்கூடிய சித்தராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கவர்ச்சியான ஒரு உடல் மனோநிலை கவர்ச்சியாக இருக்கும். அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை கவர்ச்சியாக இருக்கும். மக்களிடமிருந்து வேறுபட்டு இருப்பார். ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு திடீரென்று ஒரு சக்தி தோன்றி மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வகையில் இருப்பார்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். ஏன்னா முக்காலமும் அவங்களுக்கு தெரியுது இல்லையா? அதை சொல்லும் பொழுது பொருள் வந்து ஆட்டோமேட்டிக்காக குவிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த ரேகை இருந்தால் பொருள், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மிகச்சிறந்த ஜோதிடர்களுக்கு, வாக்கு பலிதம் உள்ள அருள் வாக்கு உள்ள ஜோதிடர்களுக்கு, மெஜிஷியன், மேஜிக், புதுசு புதுசாக அப்படி கையில் கை வச்சோன்னா அப்படியே ஒரு பறவை பறந்து போகும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி இசை கலைஞர்களுக்கு, இசை வல்லுநர்களுக்கு, இந்த மாதிரி ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு, இல்லை சொல்லணும்னு சொல்லப்போனால் மந்திரம், தந்திரம், அந்த மாதிரி பில்லி சூனியமாக வைக்கிறாங்களா, அவங்களுக்கு கூட அந்த ரேகை இருக்கும். அது தவறு செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு கர்மா பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது கையிலேயே காணப்படும். இந்த ஒரு ரேகை இருந்தால் அந்த ஒரு திடீர்னு ஒரு பொருளை உண்டு பண்ணுறது, அதை மறைக்கிறது, முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தி, ஒரு திறமை வாய்ந்த இதயம் நல்லா இருக்கும், ஒரு கவர்ச்சியான உள்ளம் இருக்கும். அவர்களை பார்த்தவுடன் ஒரு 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 அருள் சக்தி, ஒரு பெண்களாக இருந்தால் ஒரு தேவதை போன்ற ஒரு அழகு உணர்ச்சி நிரம்பியவர்களாக நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் தவறாமல் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதிலே பணம் சம்பாதிக்கக்கூடிய நிபுணர்களும் இருப்பார்கள். அதுல ஒரு சில ரேகைகள் கையில பார்த்து கண்டுபிடிக்கணும். இந்த அருள் ரேகை இருந்தால் முக்காலமும் உணரும் அருள் சக்தி உடையவராக இருப்பார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது புதன் வளையம். இந்த புதன் வளையம் சுண்டு விரலுக்கு கீழே ஒரு வளையம் மாதிரி ஒரு ரேகை இருந்ததுன்னா தனிமையில் இருப்பார்கள். தனிமையில் குடும்பம் நடத்தணும்னு நினைப்பாங்க. தனிமையிலே இருப்பாங்க. வாழ்க்கையில எதுவும் தனிமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பெண்கள் கையில் இந்த மாதிரி புதன் வீட்டில் ஒரு வளையம், இதெல்லாம் ரேர் அமைப்பு. இந்த அருள் ரேகை, இந்த புதன் வளையம், இந்த சனி வளையம்னா ரேர் அமைப்பு. 1000ல் ஒருத்தருக்கு தான் இது மாதிரி இருக்கும். அருள் ரேகை இருந்தால் உங்களுக்கு எல்லா புகழும், எல்லா அறிவும், எல்லா திறமையும் இருக்கும். வெளியில காட்டிக்க மாட்டீங்க. திடீரென்று தோன்றும் நன்மை நடைபெறும். அதாவது கனவுல கனவு கண்டு சொல்லக்கூடிய ஒரு மனோபக்குவம் கூட இருப்பதற்கு வாய்ப்புண்டு அருள் ரேகை இருந்தால். இந்த புதன் வளையம் ஒரு பெண் கையில் இருந்தால் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள். திருமணம் செய்து கொள்ளாமலே இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நிறைய பெண்கள் திருமணம் செய்யாம இருக்காங்க இல்லையா? இந்த புதன் வளையம் இருந்தால் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். திருமணத்தில் விருப்பம் இருக்காது. ஆண்களாக இருந்தால் தனிமையிலேயே குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அதே மாதிரி நம்ம சனி வளையம் இருக்கு இல்லையா? சனி மேட்டுக்கு வரக்கூடியது சனி மேட்டு சுத்தி வளையமா வர்றது சனி வளையம். இந்த சனி வளையம் கண்டால் தனிமை, கவலை, பயம், துக்கம், துயரம் காணப்படும் அதிகமாக. சனியோட இதே தனிமை, தனிமையில் இருக்கிறது, தனிமையில் இனிமை காண்பது சனியோட வேலை, சனியோட குணம். ஆனா இந்த சனி வளையம் இருந்ததுன்னா வேலை ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்வாங்க, இன்னொரு நாளைக்கு இன்னொரு வேலை செய்வாங்க. ஆனா வேலை இல்லாம இருக்காது, வேலை இருந்துகிட்டே இருக்கும், வேலை செய்வார்கள். இந்த சனி வளையம் இருந்தால் தனிமை, கவலை, பயம், தோல்வி பயம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பெண்கள் கையில் இந்த சனி வளையம் இருந்தால் திறமையாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு நல்ல சிறந்த பெண்மணியாக இருப்பார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணி வாழ்க்கையில் நல்ல சிறப்பாக குடும்பம் நடத்தக்கூடிய பெண்ணாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு தெய்வீகமான ஒரு அமைப்பு இருக்கும். இந்த சனி வளையம் இருந்தா மோஸ்ட்லி சன்னியாசிகளுக்கு இந்த வளையம் காணப்படும். தனிமையில இருப்பாங்க. யோகம், நிஷ்டை, இந்த மாதிரி ஒரு ஆண்டவனை நினைத்து கொண்டு ஒரு தனிமை அதாவது வாழ்க்கையை விரும்பாத நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த சனி வளையம் காணப்படும். சனி வளையம் இருந்தால் சன்னியாசி யோகம் அப்படின்னு பேர், சரிங்களா? புதன் வளையம் இருந்தால் திருமணத்தில் விருப்பம் இருக்காது. அருள் ரேகை இருந்தால் ஆன்மீக நாட்டம் இருக்கும். மக்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகள் கையில கூட இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா முக்காலமும் உணரும் கூடிய ஒரு இதயம், ஒரு நல்ல ஒரு சிறப்பான இதயம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அவர்களுக்கு எல்லா புகழும் எல்லா செல்வமும் வந்து சேரும் அப்படிங்கிறத பார்த்துங்க. உங்க கையில ஏதாவது வளையம் இருக்கான்னு பாருங்க. அருள் வளையம் இருக்கா, புதன் வளையம் இருக்கா, சனி வளையம் இருக்கா? இருந்தா அதை பத்தி இது பண்ணி, இல்லைன்னா தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு வளையமும் ஒவ்வொரு கையில இந்த ரேகை இருந்தால் இது நடக்குங்கிறத மிக சிறப்பாக சிறப்பு விளக்கம் தான் இந்த பகுதியில் நம்ம சொல்லிட்டு வரோம். நீங்கள் எல்லாருமே பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறுங்கள். அடுத்தவங்க கையிலிருந்து அதை சொல்லி நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்தலாம். அதாவது வாழ்க்கை இப்படிதான் உங்களுக்கு நடக்குங்கிறத முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது அப்படிங்கிறது. இப்போ தனித்தனியாக இப்போ ஜாதகம்னா ஒரே ஜாதகம் தான் எழுத முடியும். 10 பேர் ஒரே நேரத்தில் பிறந்த ஒரே ஜாதகம் தான் எழுத முடியும். கைரேகை மாறுபடுகிறது. கையில் வந்து ஒருத்தருடைய ரேகை இன்னொருத்தருக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.